வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நம்பிக்கையில்லா பிரேரணையை கேலிக்கூத்தாக மாற்றிய எதிர்க்கட்சி நளிந்த ஜயதிஸ்ஸ சாடல். மகிந்தவின் உயிருக்கு அச்சுறுத்தல், வெளியாகியுள்ள அதிர்ச்சியூட்டும் தகவல். இலங்கையை உலுக்கிய சோகம், 2 மாதங்களுக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்ட இளைஞனின் சடலம். ராஜபக்சர்களுக்கு சொந்தமான பெருந்தொகை பணம் முடக்கிய அனுர அரசு. பலாங்கொடை கஸ்ஸப தேரர் உட்பட 10 பேர் நீதிமன்றில். இந்தியாவில் விமான விபத்து, மகாராஷ்டிரா துணை முதல்வர் உள்ளிட்ட 6 பேர் உயிரிழப்பு. அஸ்வெசும ஜனவரி மாத கொடுப்பனவுகள் இன்று முதல் வங்கிக் கணக்குகளில். அம்பலாங்கொடையில் துப்பாக்கிச்சூடு, இளைஞன் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் இன்று நம்பிக்கையில்லா பிரேரணை என்பதை அரசியல் நகைச்சுவையாக எதிரணி மாற்றியுள்ளது என்று அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டுவரப்படும் என அறிவித்த எதிரணி அதனை இன்னும் சபாநாயகரிடம் கையளிக்கவில்லை. இந்நிலையில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவுக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா பிரேரணை முன்வைக்கப்படும் என்று எதிரணி தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அமைச்சரவை முடிவுகளை எடுக்கும் நேற்றைய ஊடக சந்திப்பின் போது கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ, முதலில் பிரதமருக்கு எதிரான பிரேரணையை எதிரணியினர் முன்வைக்கட்டும், கையொப்பம் திரட்டி நாடகம் ஆடுவதுடன் நின்றுவிடாது நடவடிக்கையில் இறங்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். நம்பிக்கையில்லா பிரேரணை உரிய நேரத்தில் கையளிக்கப்படும் என எதிரணி கூறினாலும் கால எல்லை பற்றி கருத்து கூற மறுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு கிருலைப்பனையில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வீட்டின் மேல் 2 முறை ஆளில்லா விமானங்கள் பறந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த ஆளில்லா விமானங்கள் நேற்றைய தினம் பிற்பகலில் பறக்கவிடப்பட்டதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இது மஹிந்த ராஜபக்சவின் உயிருக்கு அச்சுறுத்தல் என்றும் இது தொடர்பாக போலீசில் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தாலும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த ஆளில்லா விமானங்கள் பறக்கவிடப்பட்டது ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில் செய்யப்பட்டதா என்பதில் கடுமையான சந்தேகம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பு விஜயராமாவில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி தற்போது கொழும்பு கிருளப்பனையில் உள்ள ஒரு வீட்டில் வசித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட நிலச்சரிவில் காணாமல் போன ஒரு இளைஞனின் சடலம் 2 மாதங்களுக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கெப்பட்டிபொல போலீசார் தெரிவிக்கின்றனர்.
கெப்பட்டிபொல கவரமென்ன பகுதியில் மண்ணகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த வீதி அதிகார சபை ஊழியர்கள் குழுவினால் இந்த சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் உயிரிழந்தவர் மீராவத்த வெரளவத்த பகுதியைச் சேர்ந்த RM Asitha Kosala என அடையாளம் காணப்பட்டுள்ளார். டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட நிலச்சரிவுகளின் போது கவரமென்ன பகுதியிலிருந்து மண்ணகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த போது நவம்பர் 27ஆம் தேதியன்று அதே இடத்தில் மீண்டும் ஏற்பட்ட நிலச்சரிவில் இவர் மண்ணில் புதையுண்டுள்ளார். இதன்போது நிலவிய மோசமான வானிலை காரணமாக போக்குவரத்துக்கு ஏற்ற அளவிற்கு மட்டும் மண் அகற்றப்பட்டதுடன் மேலும் காணாமல் போனோரின் உடலை கண்டுபிடிக்க முடியவில்லை. இருப்பினும் தற்போதைய சாதகமான வானிலை காரணமாக வெலிமடை நுவரேலியா வீதியில் கெப்பட்டிபொலவிலிருந்து பலுங்கல வரையிலான வீதியில் விழுந்த மண்ணை அகற்றி வருகின்றனர். இதன்போது சம்பந்தப்பட்ட நபரின் சடலம் என சந்தேகிக்கப்படும் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. சம்பவம் குறித்து கெப்பட்டிபொல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பதவிக்காலத்தில் அவரது மனைவி ஷிரந்தி ராஜபக்சவினால் முன்னெடுக்கப்பட்ட சிறிலிய கணக்கு விண்ணப்ப படிவம் காணாமல் போயுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
குறித்த வங்கிக் கணக்கை ஆரம்பிக்கும் போது சமர்ப்பிக்கப்பட வேண்டிய விண்ணப்ப படிவம் தற்போது வங்கியில் இல்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். உரிய ஆவணங்கள் இல்லாத காரணத்தினால் தற்போது இந்த கணக்கின் செயல்பாடுகள் அனைத்தும் இடைநிறுத்தப்பட்டு முடக்கப்பட்டுள்ளதென அவர் கூறியுள்ளார். இந்த கணக்கு இடைநிறுத்தப்படும் போது அதில் 44 மில்லியன் ரூபாய் பணம் காணப்பட்டுள்ளது. மேலும் ஆரம்பம் முதல் இந்த கணக்கில் மொத்தம் 82.9 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான பணம் வைப்பிலிடப்பட்டிருந்ததாக பிரதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிதி விவகாரம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் நேற்று தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பலங்கொட கசப தேரர் மற்றும் 4 பிக்குகள் உட்பட 10 சந்தேக நபர்களும் தற்போது நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர்.
இந்த சம்பவம் தொடர்பில் பலாங்கொட ஹசப்பதேரர் உள்ளிட்ட 10 சந்தேக நபர்களையும் இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு திருகோணமலை நீதவான் கடந்த 19ஆம் தேதி உத்தரவிட்டிருந்தார். சந்தேக நபர்களுக்கு எதிராக கரையோர பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுக்களை திரும்பப் பெறுவதற்கு சட்டமா அதிபர் மற்றும் திருகோணமலை துறைமுக போலீசார் மறுப்பு தெரிவித்ததை அடுத்தே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. திருகோணமலை நகர கரையோர பாதுகாப்பு வலயத்தினுள் அனுமதியின்றி கூடாரம் ஒன்றை அமைத்து புத்தர் சிலையொன்றை ஸ்தாபித்ததாக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர மூலவள முகாமைத்துவ திணைக்களம் செய்த முறைப்பாடு தொடர்பான வழக்கு கடந்த ஜனவரி 14ஆம் தேதி திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது அவ்வழக்கில் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டிருந்த 11 பேரில் 9 பேர் நீதிமன்றில் ஆஜராகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவில் இடம்பெற்ற விமான விபத்தில் மகாராஷ்டிர துணை முதல்வரும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான அஜித் பவார் உயிரிழந்துள்ளார்.
இந்த விமான விபத்தில் துணை முதல்வர் உட்பட 6 பேர் உயிரிழந்துள்ளதாக விமானத்துறை இயக்கம் அறிவித்துள்ளது. பாராமதியில் இன்று நடைபெற இருந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக துணை முதல்வர் இன்று காலை மும்பையிலிருந்து புறப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதன்போது மகாராஷ்டிராவின் பாராமதியில் உள்ள ஒரு விமான நிலையத்திற்கு அருகில் விமானம் தரையிறங்க முயன்றபோது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து மோதி வெடித்து தீப்பற்றி எரிந்துள்ளது. குறித்த விபத்து நடந்த இடத்திற்கு பாதுகாப்பு மற்றும் அவசர சேவை குழுக்கள் உடனடியாக அனுப்பப்பட்டுள்ளன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, முதலமைச்சர் உள்ளிட்ட பல தலைவர்கள் இந்த சம்பவத்துக்கு இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை தொடங்கியுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு அல்லது வானிலை காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்திருக்கலாம் என்று முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. மீட்புப் பணிகள் முடிந்த பின்னர் உயிரிழப்பு எண்ணிக்கை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் முதலாம் மற்றும் இரண்டாம் கட்டங்களின் கீழ் தகுதி பெற்றுள்ள பயனாளிகளுக்கான ஜனவரி மாத கொடுப்பனவுகளும் இரு கட்டங்களுக்குமான ஜனவரி மாத முதியோர் கொடுப்பனவுகளும் இன்று அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்படவுள்ளன.
அதன்படி அஸ்வெசும முதலாம் கட்டத்தின் கீழ் 14,15,584 பயனாளி குடும்பங்களுக்கு 1,123,47,13,750 ரூபாய் நிதி அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ளது. அத்துடன் அஸ்வெசும முதலாம் கட்டத்தின் கீழான ஜனவரி மாத முதியோர் கொடுப்பனவுக்காக 6,18,440 பயனாளிகளுக்கு 309 கோடியே 22 லட்சம் ரூபாய் நிதி வைப்பிலிடப்பட்டுள்ளது. அதேபோன்று அஸ்வெசும இரண்டாம் கட்டத்தின் ஜனவரி மாத கொடுப்பனவாக 2,48,454 பயனாளி குடும்பங்களுக்கு 223,51,37,500 ரூபாய் வைப்பிலிடப்பட்டுள்ளது. மேலும் அஸ்வெசும இரண்டாம் கட்டத்தின் கீழான ஜனவரி மாத முதியோர் கொடுப்பனவாக 68,183 பயனாளிகளுக்கு 34,09,15,000 ரூபாய் நிதி விநியோகிக்கப்பட்டு அவர்களின் அஸ்வெசும கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது.
காலியின் அம்பலாங்கொடை சுனாமிபத்து பிரதேசத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு துப்பாக்கிச் சூட்டில் 28 வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என்று போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
அம்பலாங்கொடை சுனாமிவத்த பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் இனம் தெரியாத ஒருவர் இளைஞர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் கலப்புட பிரதேசத்தைச் சேர்ந்த 28 வயதுடைய இளைஞர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அம்பலாங்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நம்பிக்கையில்லா பிரேரணையை கேலிக்கூத்தாக மாற்றிய எதிர்க்கட்சி நளிந்த ஜயதிஸ்ஸ சாடல். மகிந்தவின் உயிருக்கு அச்சுறுத்தல், வெளியாகியுள்ள அதிர்ச்சியூட்டும் தகவல். இலங்கையை உலுக்கிய சோகம், 2 மாதங்களுக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்ட இளைஞனின் சடலம். ராஜபக்சர்களுக்கு சொந்தமான பெருந்தொகை பணம் முடக்கிய அனுர அரசு. பலாங்கொடை கஸ்ஸப தேரர் உட்பட 10 பேர் நீதிமன்றில். இந்தியாவில் விமான விபத்து, மகாராஷ்டிரா துணை முதல்வர் உள்ளிட்ட 6 பேர் உயிரிழப்பு. அஸ்வெசும ஜனவரி மாத கொடுப்பனவுகள் இன்று முதல் வங்கிக் கணக்குகளில். அம்பலாங்கொடையில் துப்பாக்கிச் சூடு, இளைஞன் பலி.
இத்துடன் Tamilwin இன் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.